ஒரு பால் அரச ஒவ்வொருத்தரும் தனி கறக்குறாங்களே, தனி மனிதர் வீட்டில் கறக்கிற பாலை எத்தனை ஃபேட் இருக்குது, எவ்வளோ இது இருக்குன்னு சொல்லிட்டு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஏன் இந்த இதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயமா கிடையாது. இங்கே அதாவது எப்படி வந்து இயற்கை மலை வளங்கள்ல வந்து அந்த பஞ்சாயத்துக்கு பொறுப்பு இருக்கோ, அதே மாதிரி இங்கே இருக்கிற கல் இறக்குறதுக்கு அந்த பஞ்சாயத்துக்கு பொறுப்பு கொடுக்கணும். ஊருக்குள்ள கோயில் பக்கத்து ஸ்கூல் பக்கத்துலன்னு கடையை வச்சு அதை கெடுக்காத, நீ அந்த கடையெல்லாம் டெமாலிஷ் பண்ணு, எடுத்துரு. எல்லாம் விவசாயி தான் சார். நீங்கள்
விவசாயன்றது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்குள்ள. ஆனா பனைமரம் ஏறுறது, கல் இருக்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி தொழிலா தானே இருக்கு.
அது ஜாதி தொழிலாக நீங்கள் அதை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கீங்க சார். ஸோ இது வந்து கன்சப்ஷன் பண்ணுறவங்களையும் அந்த இம்போர்ட் பண்ணுறவங்களையும் தான் வந்து மறுபடியும் மறுபடியும் சுற்றுங்க. இதை உருவாக்குறவங்க யாராக இருப்பாங்கல்ல, அதை அழிங்கன்றோம். அதை அழிக்க முடியாதுன்னா கிடையாது.
டிஸ்டில்டு கம்பெனி குடுக்குற அந்த மக்களுக்கு வந்து ஒரு போதை இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து நம்மள கல்லால எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமா?
கள்ளக்குறிச்சி நடந்தது அந்த ஒரு சாவுக்கு வந்தது. அந்த ஒரு சாவு வந்து இல்லை இது வந்து விஷ சாராயத்னா இல்லைன்னு சொல்லிட்டு கலெக்டர் சொல்றாரு. அந்த சாவுக்கு வந்து மறுபடியும் கள்ள சாராயம் குடிச்சு அத்தனை பேர் செத்து போனோம். ஓகேங்களா? அப்போ அந்த அரசாங்கத்துக்கு தெரியாம இதெல்லாம் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? எங்கள் இதில் குடும்பம் ஃபுல்லாக விவசாயி தான். எங்கள் அப்பா இறந்து போகும்போது அவர் போட்டு வச்சிருந்த பயிர் கூட எனக்கு பார்க்க தெரியல சார். அப்படி ஒரு கேவலமான நிலைமையில நான் இருக்கேன். அங்கே வந்து அவன் கக்கூஸ் அவன் தான் சார் கழுவான். ஓகேங்களா? இங்கே தான் சார் அதுக்கு ஒரு ஜாதி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம். என்னைக்கு வந்து அதுக்கான லேபர் காஸ்ட் ரொம்ப ஹெவி ஆகுதோ அன்னைக்கு அவன் வேலையை அவனே செய்வான்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ்நாடு இளைஞர் கட்சியோட பொதுச் செயலாளர் லோகேஷ் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். சீமான் வந்து இப்போ ரீசெண்டாக கள்ளுக்கடை போராட்டம் நடத்தியிருக்காரு, இது எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து இந்த தென்னங்கல்லாக இருக்கட்டும், பனங்கல்லாக இருக்கட்டும், இல்லை பதநீராக இருக்கட்டும், இல்லை அதை செஞ்சிருக்க பை ப்ராடக்ட்ஸாக இருக்கும், கற்கண்டு அந்த பை ப்ராடக்ட்ஸ் எதுவானா இருக்கட்டும், ஓகேங்களா? அதெல்லாம் வேணுமான்னு கேட்டால் உணவு தேடும் சட்டம்படி வேணும்.
ஓகே
ஓகேங்களா? இங்கே வந்து அதுக்கு நான் என்ன வந்து இது நான் இது காமன் மேனாக பேசுகிறேன். ஒரு Political லீடராகவோ ஒரு இதுவாகவோ நான் சொல்லலை. நான் ஒரு சாமானியன், ஒரு கிராமத்தில் இருக்க ஒரு சாமானியனாக பேசுகிறேன். ஓகேங்களா? என் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கல் பதநீரோ வேணும். ஓகேங்களா? அது மதுவான்னு நீங்கள் கேட்குறீங்க. வந்து டைம் இருந்தால் அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணுவோம், பேசலாமா? அதை பற்றி பேசலாம்.
பேசலாம், சொல்லுங்க.
சரி, இப்போ என்னென்னா வந்து போதை ட்ரக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரலாக உலக லெவலில் இந்த கெமிக்கல் ட்ரக்ஸ் தான் வந்து எப்பவுமே பேண்டு.
ஆமா,
ஓகேங்களா? எல்லா கெமிக்கல் ட்ரக்ஸுமே பேண்டு. சிலது மெடிசனல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்க. அதோட ஃபார்முலாஸை ட்விக் பண்ணி அது வந்து போதைக்காக அதை வந்து ஒரு அஃபென்சிவான ஒரு பர்பஸ்க்காக அது வந்து பிளாக் மார்க்கெட்லேருந்து அதை பரவி அது அது தனி மாஃபியா அது.
ஒரு அடிக்டிவ்.
ஓகேங்களா? அது என்றைக்குமே பேண்டு தான். இப்போ வந்து வெஜிடேரியன் வைஸ் வரும். அதாவது பிளான்டேஷன்ஸ் சைடில் அதில் நிறைய சொல்கிறாங்க. ஏன் ஓபியமாக இருக்கு, ஓபியம் கூட அது ஒரு பிளான்டேஷன் தான்.
ஒரு பிளான்டேஷன்.
பிளான்டேஷன் தான். இது கேனபிஸ் இருக்கட்டும், பிளான்டேஷன், அதுக்கப்புறம் மஷ்ரூம் எல்லாமே பிளான்டேஷன் தான்.
எல்லாமே பிளான்டேஷன்லேருந்து வரும்.
ஆனால் இதெல்லாம் வந்து உட்கொள்ளக்கூடியதான்னு கேட்டால் கிடையாது. ஓகேங்களா? இது நமக்கு தெரிஞ்சது இந்த 3. நீங்கள் இந்த கொடைக்கானலில் மதிக்கெட்டான் சோலைன்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஓகே.
அங்கே இருக்கிற மூலிகைகள்லாம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானது. எல்லா மூலிகையுமே வந்து உட்கொள்ளக்கூடியது கிடையாது. எந்த மூலிகையுமே வந்து அந்த வைத்தியம் தெரிஞ்சவங்க அவங்க அளவாக பயன்படுத்தி பண்ணுறது. இன்றைக்கி எவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்து போச்சு, அதுலேருந்து ஃபார்முலா அதுலேருந்து இருக்கிறத எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி மெடிசனாக நியூரலாஜிக்கல் சயின்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் டெக்னாலஜி. ஆனால் அதெல்லாம் அதை டேரெக்டாக வந்து ஒரு பப்ளிக்காக அதை உட்கொள்ளணுமானா அது அஃபென்சிவ், அது தப்பு. இது ஒரு சைடு. இது எல்லாமே தப்பு தான் நான் சொல்ல வருது. ஓகேங்களா? இன்னொரு பக்கம் வருவோம். நீங்கள் வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லேயே வந்து ஃபெர்மெண்டட் குட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த கல்லுன்றது புளிச்சது.
புளிச்சு.
ஓகேங்களா? இப்போ நீங்கள் அந்த டேரெக்டாக மரத்துலேருந்து வருது இல்லையா, அந்த பானையில் உள்பக்கமாக வந்து சுண்ணாம்பு தடவி இருந்தால், சுண்ணாம்பு தடவி அந்த நைட்டு டெம்பரேச்சர் கூல், அந்த கூல் டெம்பரேச்சரில் அது இறங்கும் போது புளிக்காது.
சுண்ணாம்பு தான்.
அது ஒன்ஸ் அந்த வெளியே எடுத்து அதை எடுத்துக்கப்புறம் புளிக்க ஆரம்பிக்கும். புளிச்சதுக்கப்புறம் அதை கல்லுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபெர்மெண்டட் எல்லாத்துலேயுமே அந்த ஆல்கஹால் கண்டென்ட், அந்த ஸ்பிரிட் கண்டென்ட், அது என்ன எக்ஸாக்ட் டேர்ம்ன்றது எனக்கு தெரியல. பட் அதில் அந்த தன்மை இருக்குது.
ஓகே.
நீங்கள் அதை வந்து அது மோர்லேயும் இருக்கும், பழைய சோர்லேயும் இருக்கும், எல்லாத்துலேயுமே இருக்கும். ஃபுட் ஹேபிட்ஸ் ஏன் ஈஸ்ட், நீங்கள் அந்த ஃபெர்மெண்டட் குட்ஸ் எல்லாத்துலேயுமே என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ் ஃபெர்மெண்ட் பண்ணுறீங்களோ அது எல்லாத்துலேயுமே அந்த கண்டென்ட் இருக்கும். அது எல்லாமே நீங்கள் அப்போ தடை பண்ணிட முடியாது. அதில் எது எவ்வளோ இருக்குன்றது நம்ம பார்க்கணும், அதை அனலைஸ் பண்ணணும். அதுக்கு தான் சார் இவ்வளோ பெரிய கவர்மெண்ட் இருக்குது. ஒரு பால் அரச ஒவ்வொருத்தரும் தனி கறக்குறாங்களே, தனி மனிதர் வீட்டில் கறக்கிற பாலை சொசைட்டியில் எடுத்துகிட்டு போகும்போது அதில் ஒரு மிஷினில் வச்சு அதில் எத்தனை ஃபேட் இருக்குது, எவ்வளோ இது இருக்குன்னு சொல்லிட்டு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஏன் இந்த இதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறது பெரிய விஷயமா கிடையாது, அதெல்லாம் ஒரு சப்ப விஷயம். ஓகேங்களா? இது எப்படி கொண்டு போகலாம் கூட நான் என்னோட சஜஷன் நான் சொல்கிறேன். இது செஞ்சால் இது சரியா தப்பான்றதெல்லாம் தனி விவாதம். நான் இதை Political லீடராகவும் சொல்லலை, எதுவும் சொல்லல, ஒரு காமன் மேனாக சொல்கிறேன், என் பாயிண்ட் ஆஃப் இருந்து சொல்கிறேன். இன்னைக்கு 5000 கடைகள் இருக்குன்றதா சொல்கிறாங்க TASMACல, 5000 ப்ளஸ். ஆனால் 5000 மட்டும் தான் நடக்குதான்னு கேட்டால் அதிகமாக நடக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து பஸ் பக்கத்தில் இருக்கிற பஸ் ஸ்டாண்ட்லேயும் இல்லை ஒவ்வொரு ஊரில் இருக்கிற ஒரு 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 ஊருக்கு ஓரமாக இருக்க கடையிலையோ பிளாக்ல விற்கிறாங்களா இல்லையா? அது எத்தனை பேர் மறுக்க முடியும்?
விக்கிறாங்க.
அப்போ அது எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு கடையிலேருந்து அது இல்லாமல் நைட் சேல்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அது 10,000 கடையாக நடக்குதா, 15,000 கடையாக நடக்குதா நமக்கு தெரியாது. இதுக்கு பதில் இன்னொரு ஆப்ஷன் கொண்டு போகலாம். ஒவ்வொரு பஞ்சாயத்து மொத்தம் 12,000 பஞ்சாயத்து இருக்குது, 12,000 ஆட் பஞ்சாயத்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பஞ்சாயத்தோட அந்த பஞ்சாயத்துக்கு பொறுப்பு கொடுக்கணும். இங்கே அதாவது எப்படி வந்து இயற்கை மலை வளங்கள்ல வந்து அந்த பஞ்சாயத்துக்கு பொறுப்பு இருக்கோ, அதே மாதிரி இங்கே இருக்கிற கல் இறக்குறதுக்கு அந்த பஞ்சாயத்துக்கு பொறுப்பு கொடுக்கணும். அதாவது ஒரு வீக்லி ஒன்ஸோ ட்வைஸோ இல்லை அவங்களுக்குள்ள அது அந்த பஞ்சாயத்தோட ரெவன்யூ ஸ்ட்ரக்சர் அதை மாற்றணும். இந்த கவர்மெண்ட் எப்படி TASMAC ரன் பண்ணுதோ அந்த மாதிரி அந்த பொறுப்பு, அதாவது அவங்களுக்குள்ள கான்ட்ராக்ட் கொடுத்துப்பாங்க. ஒரு மாதம் வந்து இவர் பண்ண, இன்னொரு மாதம் இன்னொரு தோப்பு அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள பிரித்து அதுக்கு ஒரு அந்த மொத்த பஞ்சாயத்து சேர்த்து காமன் இடத்துல இந்த கல் வைக்கிறது தப்பே கிடையாது நான் சொல்லுவேன்.
ப்ரொக்யூர்.
அது கவர்மெண்ட்டுக்கும் ரெவன்யூ வரும், பஞ்சாயத்துக்கும் ரெவன்யூ வரும், அளவாக குடிப்பாங்க. ஓகே, ஏன்னா ஒரு லிமிட் மேலே குடிக்க முடியாது. இது வந்து
அதான் சார், இந்த இடத்துல ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு. இப்போ வந்து நீங்க வந்து என்ன சொல்றீங்கன்னா, அதை வந்து நம்ம அந்த பஞ்சாயத்துலேருந்து எடுக்கணும் நார்மலாக.
நார்மலைஸ் ஆக்கணுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்குறீங்க
இந்த இடத்துல நான் என்ன கொஸ்டின் கேட்குறேன்னா, இப்போ அந்த கல்லை இறக்குறாங்கல்ல, அதுக்கான ஒரு சமூகம் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஜாதி கட்டமைப்புக்குள்ள தானே இருக்கு.
நீங்க. இன்னைக்கு டெக்னாலஜி எவ்வளோ வந்துச்சு சார். நீங்க ஆளுங்களே தான், ஆளுங்க ஏறுறவங்க இருக்கிறாங்க சார், நான் இல்லைன்னுலாம் சொல்லல. அதுக்கு நீங்க ஜாதி ஆளுங்க. இப்போ எங்க ஊர்ல வந்து நான் அந்த தென்னை மரம் இருக்கு, ஓகேங்களா. அவர் இறக்குறவர் வந்து நீங்க சொல்ற ஜாதி கிடையாது, அவர் வேற ஜாதி, ஓகேங்களா. அவர் எங்க ஊர்ல இது அந்த நிலத்தை பார்த்துக்கிறார் இல்லையா, தோப்பு பார்த்துக்கிறார் இல்லையா, காவலாளர், அவரோட பையன் அவர், ஓகேங்களா. அவர் மரம் ஏறுவார். அவருக்கு வந்து சூர்யா ஜோ இவங்கெல்லாம் தோத்துருவாங்க. 18 பேக்ஸ் வச்சிருப்பாரு, 18 பேக்ஸ் இருக்கும், 12 கூட கிடையாது, 18 பேக்ஸ் இருக்கும், ஓகேங்களா.
18 ரொம்ப ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க.
ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவர் அந்த ஜாதிக்காரெல்லாம் கிடையாது. நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஜாதி, இது ஜாதின்றது இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்க. நீங்கள் மரத்துக்கு அந்த ஏறத்துக்கு அந்த மிஷின்லாம் வந்துருச்சுங்க, சரிங்களா.
அதான் சார், இந்த இடத்துல ஒரு ரொம்ப முக்கியமான
இது அந்த ஒரு அந்த ஒரு அந்த ஒரு ஜாதியை வந்து அடிமைப்படுத்துகிறோம், அவங்கள படிக்க விடலை அப்படின்னா இதெல்லாம் தொழில். இப்போ வந்து விவசாயமே பண்ண வேணாம், அப்போ யாருமே விவசாயம் இப்போ அப்படி சொல்லி தான் சார் இன்னைக்கு பிரச்சனை. இப்போ எங்கள் அப்பாலாம் விவசாயி தான் சார். எங்கள் அப்பா விவசாயி, எங்கள் தாத்தா விவசாயி, எல்லாருமே விவசாயி. எங்கள் இதில் குடும்பம் ஃபுல்லாக விவசாயி தான். எங்கள் அப்பா இறந்து போகும்போது அவர் போட்டு வச்சிருந்த பயிர் கூட எனக்கு பார்க்க தெரியல சார். அப்படி ஒரு கேவலமான நிலைமையில நான் இருக்கிறேன். பார்த்தேன், கடைசியாக பார்த்து அதை அறுவடை பண்ணி அதை ஏற்றி அமிச்சேன். ஆனால் விவசாயம் தெரிஞ்சிருந்தா, ஏன்னா சின்ன வயசுல என்ன தெரியுமா, சென்னைக்கு கூட்டிட்டு வந்து உனக்கு விவசாயம் செட் ஆகாது, நீ படிக்கிற வேலையை பார், படிக்கிற வேலையை பாருன்னு. படிப்பும் பெருசாக வரல, ஓகேங்களா. அதுக்கு விவசாயமாக கற்றுன்னு இருந்துருக்கலாம். சோறு நமக்கான சாப்பாடை நம்மளை விளைய வச்சு கற்றுக்கூட முடியல. விவசாயம்னு ஒன்று இப்போ அந்த நீங்கள் சொல்றீங்க அந்த ஜாதின்னு ஒரு அந்த மரம் ஏறுறவங்க, அப்போ விவசாயம் பண்ணுறவங்க யார்? அப்போ வரும் ஒரு ஜாதியா? எல்லாம் விவசாயி தான் சார். நீங்கள்
விவசாயின்றது ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்குள்ள, ஆனால் பனைமரம் ஏறுறது, கல் இருக்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதி தொழில தானே இருக்கு.
அது ஜாதி தொழிலாக நீங்கள் அதை ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கீங்க சார். ஏன் சார் இன்னைக்கு நீங்கள் இல்லை இது இது இந்த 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 இது வந்து நான் இதுக்கு இந்த அமெரிக்கா தான் சார், அமெரிக்கா இல்லை ஆஸ்திரேலியா இந்த மாதிரி மேல்நாட்டை தான் சார் எக்ஸாம்பிள் இருக்கணும்.
ஃப்ரேம் பண்ணி இருக்குல்ல சார், இருக்கிறது தானே சொல்றாங்க.
அங்கே வந்து அவன் கக்கூஸ் அவன் தான் சார் கழுவான், ஓகேங்களா. இங்கே தான் சார் அதுக்கு ஒரு ஜாதி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம். என்னைக்கு வந்து அதுக்கான லேபர் காஸ்ட் ரொம்ப ஹெவி ஆகுதோ அன்னைக்கு அவன் வேலையை அவனே செய்வான், ஓகேங்களா. அவன் கார் அவன் சுத்தம் பண்ணுவான், அவன் வீட்டை அவன் சுத்தம் பண்ணுவான். அதுக்கு லேபர் காஸ்ட் ஹெவி ஆகும்போது அந்த மாதிரி அவங்களோட அந்த பர்சன்ஸ் கம்மி எண்ணிக்கையில் கம்மியாகும் போது அதோட அருமை தெரியும், ஓகேங்களா. இன்னைக்கு அவங்க ப்ராப்பராக ரெஸ்பெக்ட் கொடுக்கறது இல்லை. அவங்க எந்த ஜாதியான இருக்கட்டும் சார், அவங்களும் மனுஷங்க சார், அவங்களுக்கும் அது அவங்களோட தொழில் சார். அது அவங்க அவங்க விருப்பப்பட்டு செய்கிறாங்களா சந்தோஷம், அவங்க வேற தொழில் செய்கிறாங்க அதுவும் அவங்க விருப்பம், அது அவங்க உரிமை, அதை யாரும் தடுக்க முடியாது. நீங்கள் அந்த ஜாதி மட்டும் தான் செய்யணும்னு நம்ம யாருமே சொல்லவே முடியாது. அந்த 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 இடத்த விட்டு வெளியே வருவோம். நீங்கள் அந்த ஜாதிக்கு அந்த உணவு பொருள்ன்றதை மட்டும் பாருங்க, அவங்க விவசாயின்னு பாருங்க, அந்த ஜாதிக்காரனா பார்க்காதீங்க. அவனுக்கு அந்த தொழில், அவன் அந்த தொழில் செஞ்சா அவனுக்கு அவன் விருப்பம், அவன் செய்யலை அவன் புள்ளைய படிக்க வைக்கிறான் அதுவும் அவன் விருப்பம், ஓகேங்களா. நாளைக்கு அதே அந்த நீங்கள் சொல்லக்கூடிய ஜாதியில் இருக்கவரே வந்து மிஷின்ஸை போட்டு வேலைக்கு ஆள் வச்சு கூட பண்ணிட்டோம், அது அவங்க விருப்பம், ஓகேங்களா. நீங்கள் வந்து இதை அந்த ஜாதி மட்டும் தான் பண்ணணும்னு யார் சொன்னாங்க? வேற ஜாதி பண்ண உள்ள அலோவ் பண்ண மாட்டான்னு அவங்க சொன்னாங்களா என்ன? அதாவது அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் ஜாதியில் எதாவது கொண்டாரு, அது ஒரு உணவு.
எதுக்கு அந்த பாயிண்ட் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு TASMACஓட சேல்ஸ் எவ்வளோங்க? ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபா என்னமோ சொல்கிறாங்க. இந்த போன வருஷத்தில் மட்டும் கவர்மெண்ட்டுக்கு மட்டும் 48,000 கோடி கிட்ட வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது இல்லீகலாக எவ்வளோ வெளியே இன்ஃபில்ட்ரேட் ஆகுதுன்னு நமக்கு தெரியல. இவ்வளோ வருமானம் வந்து அது நல்லதான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. இந்த நம்ம பேசிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தோம் ஃபெர்மெண்டட் கூட்ஸ்னு. ஓகேங்களா? இப்போ இது எல்லாமே டிஸ்டில்டுங்க. அது distilled is not good for health anyway.
இல்ல சார், இப்போ நான்
ஓகேங்களா? ஃபெர்மெண்டட் ஆகுது பாடிக்கு இருக்கிற ஆபத்தை வந்து நான் பெட்டர் ஆஃப் ஈவில்னு நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? நீ வந்து மனுஷனால போதை இல்லாமலாம் இருக்க முடியாது சார். Cinema என்ன சார்? Cinema ஒரு போதை. பாட்டு என்ன சார்? பாட்டு ஒரு போதை தான் சார். ஓகேங்களா? எந்த மனுஷனும் போதை இல்லாமலாம் இருக்க முடியாது சார். நான் அதுக்காக இந்த போதை நல்லதுன்னு நான் சொல்லவே வரல. அது என்றைக்குமே நான் சப்போர்ட்டும் பண்ண மாட்டேன். இஷ்டப்படுறவங்க குடிக்கட்டும், நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் அதே பழக்கம் ஆயிடக்கூடாது. அதுக்கு நீ ஒரு இடம் கடையை வச்சு, கவர்மெண்ட் ஒரு கடையை நடத்து, ஊருக்குள்ள கோயில் பக்கத்து ஸ்கூல் பக்கத்துலன்னு கடையை வச்சு அதை கெடுக்காத. நீ அந்த கடையெல்லாம் டெமாலிஷ் பண்ணு, எடுத்துரு. ஊருக்குள்ளே கிராமத்தில் எங்கேயோ ஒரு பஞ்சாயத்துக்குன்னா ஒரு பஞ்சாயத்தில் சுற்றி 10-15 கிராமம் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு சேர்த்து ஒன்று நான் சொல்கிறேன். அது எங்கேயாவது ஒரு தோப்புக்குள்ளே எங்கேயாவது ஒரு ஓரமாக இருக்கும். அவங்க அங்கே சாப்பிட்றாங்க. அது ஒரு லெவலுக்கு மேலே குடிக்கவும் முடியாது. அது ஒரு ஃபுட் ஹேபிட்டாக இருக்கட்டும், அது காலப்போக்கில் அது எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம். பஞ்சாயத்தில் கண்ட்ரோல் பண்ணும்போது ஒரு வாரத்துக்கு இவ்வளோ தான் இறக்கணும்னு லிமிட் வைக்கலாம் பஞ்சாயத்து. புரியுதுங்களா? நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே இவங்க டார்கெட் வச்சு விற்பாங்க. அங்கே அதெல்லாம் கண்டிஷன்ஸ் கொண்டு வரணுன்ற இதெல்லாமே இன்க்ளூடட்ன்ற.
சார், இந்த இடத்துல எனக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கல்லை பற்றி அதிகமாக பேசும்போது பக்கத்து ஸ்டேட்டுக்கு தான் நம்ம எக்ஸாம்பிளாக சொல்கிறோம். அங்கே வந்து இறக்குறாங்க, அங்கே வந்து ஆனால் நம்ம வந்து டேட்டா படி பார்த்தா இப்போ வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலேருந்து ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களோடைய குறையிறாங்க.
அவங்க குறையிறாங்க, குறைஞ்சிருக்காங்க.
அது இல்லாமல் கன்சம்ஷன் வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததோட கன்சம்ஷன் குறைஞ்சிட்டே இருக்கு. அப்படின்னும் போது அந்த அந்த இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்றதானே தெரியுது.
காஸ்ட் இந்த மாதிரி விஷயம் இப்போ நீங்கள் சொன்னீங்க எல்லாமே இன்டர்லிங்க்டு தான். இப்போ ஏறுற ஆளுங்க குறையிறாங்கன்னா அப்போ அதுக்கான
அந்த இடத்துல நீங்க இதுக்கு முன்னாடி சொல்லும் போது என்னதுன்னா, இது வந்து ஜாதி தொழிலாக யாரும் வந்து செய்யக்கூடாதா அப்படின்னுமோ அங்கேயே ஒரு ஜாதி காட்டல் இருக்குல்ல.
இல்லைங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்படி அது குறையுதுனாலும் ஓகேன்றேன். நான் என்ன சொல்கிறேன், இப்போ இந்த ப்ரைஸ்லாம் ஏறுதுன்னா நான் இது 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 எக்ஸாம்பிளே நான் சொல்கிறேன்.
இல்ல சார், அது குறையிறது அது இல்ல சார், அது குறையிறது மட்டுமே பிரச்சனை கிடையாது. அது குறையிறது வந்து கன்சம்ஷன் எங்க இன்க்ரீஸ் ஆகுதுன்னா டிஸ்டில்டு தான் இன்க்ரீஸ் ஆகுது.
அதை நிப்பாட்டணும், நான் இது கொண்டு வரணும், அதை செய்யணும் நான் சொல்லலை. நான் இப்போ நேரத்தில் பேசும்போது
இல்ல சார், அது வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. ஏன்னா இப்போ வந்து நம்ம கல்லுல ஒரு அளவுக்கு ஆல்கஹால் இருக்குல்ல, அதோட கண்டென்ட்டை வந்து அதிகமான கண்டென்ட்டை நோக்கி தான் எல்லா மக்களும் போறாங்க. அதாவது குடிக்கிறவங்க அதை நோக்கி தான் போறாங்க. அப்படின்னும் போது நேச்சுரலாவே டிஸ்டில்டு பக்கம் போகும்போது
இல்லை, நான் அதை என்ன நான் ரீசன் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் கல் வந்து ஒரு லிட்டர் 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு ஆவரேஜ் மனுஷன் 2 லிட்டரு வந்து ஆவரேஜாக சொல்கிறேன், 2 லிட்டர்ஸ் ஆவரேஜாக சாப்பிடுவாங்க. சில பேர் 5 லிட்டர்ஸ் கூட குடிப்பாங்க. அதெல்லாம் வந்து மொடா குடிக்காரங்க. ஓகேங்களா? அவங்களா எல்லாரும் 5 லிட்டர் குடிக்க முடியாது. 2 லிட்டர், ஏன்னா வயிறு கெப்பாசிட்டி அவ்வளோதான். நீங்கள் அதுக்கு மேலே இன்டேக்கே பண்ண முடியாது. இந்த 2 லிட்டர் 200 ரூபா ஆகும் உனக்கு. நாளைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி ஆளுங்க யாரும் இல்லை, மிஷின் வேலைக்கு ஆகலை, மிஷின் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, எந்த டெக்னாலஜியே இல்லை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட இதோட விலை ஏறும். ஏன் ஏறும்னு நான் சொல்கிறேன்னா, இன்றைக்கி நுங்கு எவ்வளோ? 3 நுங்கு 50 ரூபா விற்கிறாங்க. 3 நுங்கு பீஸு. சரிங்களா? நான் இருந்த டைமில் 3 நுங்கே, முழு நுங்கே 10 ரூபாய்க்கோ 5 ரூபாய்க்கோ வாங்கின காலம்லாம் உண்டு.
காஸ்ட் ஆஃப் லேபர் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுல.
இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது ஒரு வகையில் நல்லதுன்றாங்க.
இந்த டிஸ்டில் கம்பெனிக்காரங்க சம்பாதிச்சுட்டு போகிறதுக்கு இப்போ 200 ரூபாய்க்கு TASMAC இருக்கிற சரக்கு எவ்வளோ சார்?
அதான் சார் இப்போ இந்த இடத்துல நான் அதான் சார் நீங்க சொல்றது என்னன்னா முக்கியமான கொஸ்டின் என்னன்னா, டிஸ்டில்டு கம்பெனி குடுக்குற அந்த மக்களுக்கு வந்து ஒரு போதை இருக்குல்ல, அத வந்து இங்க இருக்கிற அத நிப்பாட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே விருப்பம் தான் சார்.
15 ரூபா 20 ரூபா சார். அதை நிப்பாட்டணும்.
ஆனா அந்த போதைய வந்து தேடி வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து நம்மள கல்லால எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமா?
எதுவுமே இல்லைன்னா அதுக்கு போவானா இல்லையா? இது இல்லைடா உனக்கு இனிமேல் அது மட்டும் தான் சொன்னால் அதுக்கு போவானா இல்லையா? கண்டிப்பாக போவான்.
அந்த இடத்துல தான் கவர்மெண்ட்டுக்கோ இல்ல இங்க இருக்கிறவங்களுக்கோ நெறைய பிரச்சனை என்ன இருக்குன்னா, அவங்க வந்து வேற ஒரு மீன்ஸ் ஆஃப் போதைய நோக்கி போவாங்களோ அப்படின்ற ஒரு சங்கடமும் இருக்கு.
அப்போ எதுக்குங்க அரசாங்கம் நடத்துறீங்க? அதை கவர்ன் பண்ணுறது தான் நீங்கள். நான் ஏன் இதை பஞ்சாயத்து கொண்டு போய் நிப்பாட்டினேன் அப்படின்னா, நான் எதுக்காக இதை பஞ்சாயத்து கொண்டு போய் நிப்பாட்டினேன்னா,
அப்போ அவங்க அதான் சார் நீங்க ஒண்ணு சொன்னீங்கல்ல, லெஸர் ஈவில்ன்னு. அப்படி பார்க்கும்போது இப்ப வந்து ட்ரக்ஸோட இது வந்து லெஸர் ஈவில். அதனால தானே இத வந்து வச்சிருக்காங்க.
எது
இத தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க.
சாமி, அதுக்காக இது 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 லார்ஜர் ஈவிலாக மாறிடுச்சு. அங்கே தான் பிரச்சனை. நீங்கள்
அதான் சார் இப்போ வந்து இப்ப திருவள்ளுவர் காலத்த எடுத்துக்கிட்டா அவரு சொல்லியிருக்காரு கல்லு உண்ணாமை. அவரு காலத்த பொறுத்தவரைக்கும் கல்லுன்றதே மிகப்பெரிய ஒரு போதைப் பொருளா பார்க்குறாரு. அப்படின்னும்போது டைமுக்கு டைம் மாறிட்டே இருக்குல்ல. அப்போ நம்ம டைம்க்கு அடாப்ட் பண்ண மாட்டிருக்கோமோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் இன்னைக்கு நீங்கள் நேற்று நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா வந்து தாய்லாந்துலேருந்து மதுரைக்கு இங்கே ஒரு ஏர்போர்ட்டில் வந்த ஒரு ஹோம் க்ரோன் கேனபிஸை வந்து பிடிச்சிருக்காங்கன்னு. அதே மாதிரி இப்போது ஒரு ரீசெண்ட் டேஸில் வந்து அந்த கெமிக்கல் ட்ரக்ஸுக்கு பிடிச்சவங்க அதிமுகவோட பழைய நிர்வாகி ஒருத்தவங்களை சார்ந்து பிடிச்சி அதெல்லாம் வரும். இப்போ இது வந்து கன்செப்ஷன் பண்ணுறவங்களையும் அந்த இம்போர்ட் பண்ணுறவங்களையும் தான் வந்து மறுபடியும் மறுபடியும் சுற்றணும். இதை உருவாக்குறவங்க யாராக இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து பிடிக்க வேண்டியது யாரோட வேலை?
ஆமா.
ஓகேங்களா?
கவர்மெண்ட்டோட வேலையோ, இங்க இருக்கிற இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியோ.
கவர்மெண்டோட வேலை. அதை அழிங்கன்றோம். அதை அழிக்க முடியாதுன்னுலாம் கிடையாது. ஓகேங்களா? எல்லாத்தையும் அதாவது கவர்மெண்ட் உண்மையிலே நான் என்ன சொல்கிறேங்க, இங்கே இருக்கிறாங்களே போலீஸு, இவங்களுக்கு தெரியாமலாம் இங்கே எதுவுமே விற்காதுங்க. இவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே விற்காதுங்க. கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி அந்த ஒரு சாவுக்கு வந்தது. அந்த ஒரு சாவு வந்து இல்லை இது வந்து விஷ சாராயம்னா இல்லைன்னு சொல்லிட்டு கலெக்டர் சொல்கிறாரு. அந்த சாவுக்கு வந்து மறுபடியும் கள்ளச்சாராயம் குடிச்சு அத்தனை பேர் செத்து போனான். ஓகேங்களா? அப்போ அந்த அரசாங்கத்துக்கு தெரியாமல் இதெல்லாம் நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஒரு கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் தாங்க அதை வித்துனே இருந்தது. ஓகேங்களா? அரசாங்கத்துக்கு தெரியாமல் இங்கே எதுவுமே அணு கூட நகராதுங்க. எல்லாமே தெரிஞ்சுதான் நகருது. அது அங்கங்கே இருக்கிற லோக்கல் ப்ரெஷராலையும் அரசியல்வாதிகள் பலத்தினாலையும் இல்லை அதிகாரத்தோட அவங்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுறதுனாலையும் நடக்கிற விஷயங்கள். ஓகேங்களா? அந்த அந்த விஷயத்தை நம்ம அரெஸ்ட் பண்ணணும், பண்ணி தான் ஆகணும். நான் மறுபடியும் ஏன் கல்லை பஞ்சாயத்துக்குள்ளே கொண்டு போய் விட்டேன் அப்படின்னா, நீங்கள் மேலேருந்து அதை மானிட்டர் பண்ணுறதுக்கும் லோக்கலை மானிட்டர் பண்ணுறதுக்கும், லோக்கலில் இருக்கவங்க கல்லை வந்து இவ்வளோ தான் கல்லை லிமிட் இறக்கணும்னா இவ்வளோ தான் லிமிட்டு, இந்த கல் வந்து குவாலிட்டி இல்லாத கலப்படம் இருக்குன்னா அவனுக்கு தான் பிரச்சனை, பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை. அந்த பஞ்சாயத்தோட இதுக்கு மீட்டிங்க்கு வந்தவன் யாரெல்லாம் வந்து கல் இந்த அது அவங்க உரிமையை எடுத்துக்கணும். அதாவது கம்பல்சரியாக எல்லா பஞ்சாயத்துக்கும் கொண்டு வரணுன்றது என் பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லை.
வருஷத்துக்கு 4 தடவை நடக்குது இல்லையா? கிராம சபை மீட்டிங்ல வந்து பேசணும். அந்த அங்க இருக்கிற மக்கள் கூடி நம்ம ஊர்ல கல், நம்ம பஞ்சாயத்துல கல் கொண்டு வரலாமா வேணாமான்னு அவங்க முடிவு பண்ணணும். அவங்க முடிவு பண்ணி ஓகே சொன்னாங்கன்னா, அந்த யாரெல்லாம் முடிவு பண்ணி ஆமாம்னு போடுறாங்களோ அவங்களாம் தான் அதுக்கு பொறுப்பு. அவங்க பொறுப்பு எடுத்து தான் ஆகணும். ஓகேங்களா? உங்களுக்கு போதை வேணும் அப்படின்னா பொறுப்பு எடுத்து தான் ஆகணும். அதை ப்ராப்பராக அவங்க மானிட்டர் பண்ணுவாங்க. அந்த பஞ்சாயத்துக்கு உட்பட்டு யாரும் கள்ளச்சாராயம் விற்காததை அவங்க பார்த்துப்பாங்க. கல் எக்ஸ்ட்ரா சொன்ன லிமிட்டுக்கு மேலே இறக்காம இருக்கிறது அவங்க பொறுப்பு, அவங்க பார்த்துப்பாங்க. அதை கலப்படம் இல்லாமல் இருக்கிறது அவங்க பொறுப்பு, அவங்க பார்த்துப்பாங்க. இன்னொன்று ஊருக்குள்ளேயே இருக்கும்போது, அதுவும் வந்து ஒரு பஞ்சாயத்துக்குள்ளே இருக்கும்போது, அது வந்து என்ன சொல்றது, இந்த ஹைவேஸ் ஓரமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவு, இந்த மாதிரி பல விஷயங்கள், அது பல குற்றங்களை அது தவிர்க்கும் சார். பல குற்றங்களை தவிர்க்கும்.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.